Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான, ஈஸியான, அதே சமயத்தில் நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு சைட் டிஷ், சப்பாத்திக்கெலாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு மூணு கப் அளவு தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி லேசாக சூடானதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த தண்ணியில் இப்போ வந்து நம்ம ரெண்டு கப் அளவுக்கு சோயா சேர்த்துக்கலாம். சின்னதோ பெருசோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எதுவுமே வந்து கொதிக்க விட வேண்டாம். சுடு தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டிங்கனாலே போதும். அந்த தண்ணியிலே அப்படியே ஊறினாலே போதும். இப்போ இந்த சோயா ஓரளவு சூடு இந்த தண்ணி ஆறினதும் இதை எடுத்துட்டு நல்லா அந்த மாதிரி பிழிஞ்சுக்கோங்க. பிழிஞ்ச இந்த சோயாவை வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். எல்லாமே இந்த மாதிரி தண்ணி இல்லாத மாதிரி நல்லா பிழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சிடாமல் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பச்சை மிளகாய், அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கணும். ரொம்ப பேஸ்ட்டாக இல்லாட்டினாலும் இந்த மாதிரி கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய், அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு பெரிய வெங்காயம் பொடுசா நறுக்கி சேர்த்துட்டு வெங்காயம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவு நல்லா பச்சை வாசனை போனதும் இதில் வந்து ரெண்டு நல்லா பழுத்த தக்காளி, நான் சின்னதாக இருந்ததுனால ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், பெருசாக இருந்தால் ஒன்று இருந்தால் கூட போதும், கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா தக்காளி நல்லா வெந்துடும். இப்போ நல்லா வெந்த அந்த தக்காளியோடு வந்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஏற்கனவே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த மிளகா பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மிளகா பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். இப்போ இதை மூடி வச்சு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஏன்னா பட்டாணி கொஞ்சம் வேகணும், அதுக்காக அப்படியே விட்டுடலாம். ஒரு ஒரு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தோம்னா சரியாக இருக்கும். பட்டாணி ஓரளவு நல்லா வெந்ததும் இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். காரத்துக்காக வந்து ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே வந்து அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணும்போது அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மசாலா பச்சை வாசனை போனதும் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கணும். தயிர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. அதிகமாக புளிப்பு இருக்காத மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்ததும் இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த சோயாவையும் சேர்த்துக்கலாம். இந்த சோயாவில் நல்லா மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. நல்லா மசாலாவோட சேர்த்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் இந்த குழம்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சப்பாத்திக்கு செய்கிறதுனால ரொம்ப தண்ணியாக இல்லாத மாதிரி கொஞ்சம் செமி கிரேவி மாதிரி இருக்கிற மாதிரி நான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு உங்களுக்கு ஒருவேளை கன்சிஸ்டன்சி எந்த மாதிரி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு அப்படியே விட்டுடலாம். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா இந்த ஸ்டேஜில் போட்டுட்டு மூடி வச்சிடலாம்.
நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். ஒரு நாலஞ்சு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் விட்டிங்கனாலே போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல சப்பாத்தியோட சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.